இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா இப்போ முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில தான் எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்துட்டு ரொம்பவே உருக்கமான ஒரு பதிவு வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. கண்ணீரோட அவங்க போட்ட ட்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆதரவும் எதிர்ப்பும் பயங்கரமாக கிளம்பி இருக்குது. ஸோ சிலர் பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவை வழக்கம் போலவே கலாய்ச்சிட்டும் இருக்கிறாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் கலந்துக்கிட்டப்போ பார்த்தீங்கன்னா மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் இடையே நட்பு ஏற்பட்டுச்சு. ரெண்டு பேருமே எப்போதுமே ஒன்றாவே தான் இருந்தாங்க. இதற்கிடையே பூர்ணிமாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே லைட்டாக ஒரு ஃபீலிங்ஸும் வந்துட்டு வந்துச்சு. அதாவது அந்த ஒரு லவ் தான். அது காதலா இல்லை வெளி உலக தொடர்பு இல்லாமல் ஒரே இடத்துல தங்கியிருக்கிறதுனால ஏற்பட்ட ஈர்ப்பா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. இந்த நிலையில தான் பதினாறு லட்சம் பணப்பெட்டியோட பூர்ணிமா வந்துட்டு வீட்டை விட்டு கிளம்புனாங்க. அவங்க எடுத்த முடிவு ரொம்பவே சரி அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் பார்வையாளர்கள் எல்லாருமே சொன்னாங்க. கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி ஹவுஸ்மேட்ஸ் முன்னாடி சாஷ்டாங்கமாக விழுந்து பூர்ணிமா மன்னிப்பு எல்லாமே கேட்டுட்டு தான் கிளம்புனாங்க. அது பிக் பாஸ் பார்வையாளர்களை வெகுவாகவே கவர்ந்துச்சு. அதுக்கப்புறமா மற்ற போட்டியாளர்கள் முன்னாள் போட்டியாளர்களை போல கடைசி வாரத்தில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்துட்டு பூர்ணிமா வந்தாங்க. நிகழ்ச்சி முடிஞ்சதுமே ஆளாளுக்கு ட்வீட் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில தான் பூர்ணிமாவும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்களோட எக்ஸ் தளத்தில் தான் இதை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சிருச்சு. உங்கள் அன்பும் ஆதரவும் என்னோட மனசை நெகிழ வைக்குது. உங்களுடைய அளவு கடந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் எந்த அளவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படிங்கிறத என்னுடைய செயல்கள் நிரூபிக்கட்டும். டேக் கேருங்க. கண்ணீரோட பூர்ணிமா ரவி இந்த மாதிரியா வந்துட்டு அவங்களே தெரிவிச்சிருக்கிறாங்க. பூர்ணிமாவோட இந்த ட்வீட்டை பார்த்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தவறான இடத்துல வர கண்ணீரோட ட்வீட் பண்ணியிருக்கிறீங்க. இங்கே இருக்கிறவங்கள ரொம்ப ரொம்ப குறைவானவங்க தான் உங்களுக்கு ஆதரவா ஆதரவாளர்களாக இருப்பாங்க. நீங்கள் பிக் பாஸ் வீட்டில் இருந்தப்போ செஞ்சதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்கிற கூட்டம் தான் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. அங்கே மாயாவோட சேர்ந்து பண்ணதை எல்லாமே செஞ்சுட்டு இப்போது அன்பும் ஆதரவும் இந்த மாதிரியா நீங்கள் பேசுகிறது கண்டிப்பாக எங்களுக்கு வேடிக்கையாக தான் இருக்குது பூர்ணிமா. மாயாவோட சேராமல் நீங்கள் இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பேர் எடுத்திருப்பீங்க. இனியாச்சும் மாயாவோட சேர வேண்டாம். இப்போ கூட பிக் பாஸ் வீட்டில் நீங்கள் செஞ்ச தவறுகள் எதையுமே நீங்கள் உணரவே இல்லை. இப்போ கூட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியா உங்களுக்கு தோணவே இல்லை. இந்த மாதிரியா தெரிவிச்சிட்டு வராங்க பூர்ணிமா ஹேட்டர்ஸ். என்னது உங்களோட அன்பும் ஆதரவும் என்னோட மனசை நெகிழ வைக்குதா இந்த மாதிரியா சொல்லி சில பேர் பார்த்தீங்கன்னா மீம்ஸ் எல்லாமே போட்டு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. பூர்ணிமா ஃபீல் பண்ணி போட்ட ட்வீட்டை பார்த்துட்டு அவங்களோட எக்ஸ்தல கணக்கை யாரோ ஹேக் பண்ணி விட்டதா கிண்டல் வேற பண்ணிட்டு வராங்க ரசிகர்கள். இப்போது பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. மாயாவையும் விஷ்ணுவையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருந்தும் மாயாவுடனான நட்பையும் விஷ்ணுவுடனான காதலையும் பூர்ணிமா தொடர்வாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த ஷோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே சிலர் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா நடிக்க இருக்கிற படங்களை அவங்க புறக்கணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிட்டு வராங்க. Because அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பூர்ணிமா மேலே வந்துட்டு அவ்வளோ பேர் வந்துட்டு வெறுக்க தான் வந்துட்டு செய்கிறாங்க. அவங்களுடைய ஹேட்ஸை தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே அண்ட் அதே போல் எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக மாயா பூர்ணிமா எல்லாருமே பிரதீப் கிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஈவன் பிரதீப் கூட பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே மாயா பூர்ணிமாவெல்லாம் இழுத்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அண்ட் இந்த பிக் பாஸ் ஷோ ஆல்ரெடி முடிஞ்சாலுமே வெளியே பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா பிரதீப் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ஸ்மால் பாஸ் கேம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.